வணக்கம். 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் விருச்சகராசி நேயர்களுக்கு வணக்கம். கராத்தே முனிசாமி திருக்கோயில் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். கணபதி வணங்கி, என் குலதெய்வ பெரியடிச்சம்மா தாயை வணங்கி, அப்பன் கராத்தே முனியப்பசாமி வணங்கி, வீரசதி நாகம்மா தாயை வணங்கி, பிரபஞ்சத்தை வணங்கி, என் குருநாதர் என் மணிகண்டராஜையை வணங்கி, வாங்க மாத பலன், மாதத்தின் வாழ்நாள் பலன், கோச்சார பலனுக்குள்ளே போகலாம் வாங்க. ஓகேங்களா? இந்த கோச்சார பலன் எப்படி எடுக்கணும்னா, ஒரு மனிதன் எப்படி பிறக்கும்போது ஒரு நாள், மாதம், வருடம் இந்த நேரத்தை வச்சு எப்படி நம்ம ஜனங்கால ஜாதகம் வச்சு பலன் பார்க்குறோமோ அதுபோல் தான் இப்போ வந்து விருச்சகராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இதுதான் மாத பலன், மாதத்தின் வாழ்நாள் பலனாக இந்த கோச்சாரத்தில் உள்ள கிரகங்கள் எப்படி எந்த சாதம் எந்த பயணிக்கிறாங்க, எந்த பாவத்தில் பயணிக்கிறாங்கன்னு சொல்லி தான் பார்த்து தான் இந்த பலனை பார்த்து தான் அந்த வரைபடத்தை பார்த்து தான் பலனை சொல்ல போகிறோம். ஓகேங்களா? ரைட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ விருச்சிக ராசியோட தன்மை அவங்க எப்படிங்க இருக்கும்? ஓகேங்களா? அவங்க பார்த்தீங்கன்னா பேச்சில் எப்பயும் பார்த்தீங்கன்னாக்கா டக்குன்னு நம்மளை வந்து ஒரு போடு போட்டுருவாங்க. அது பேச்சு நறுக்குன்னு போடுவாங்க. ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னாக்கா கல் அடித்தாலும் சொல் அடித்தாரப்பா அப்படின்னு சொல்கிற மாதிரி இவங்க எப்பயுமே சொல் அடிக்கக்கூடிய ஆளாக இருப்பாங்க. ஓகேங்களா? ஒரு வார்த்தை பேசினாலும் நறுக்குன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். அப்போ யதார்த்தமாக பேசினா கூட பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தவறாக நம்ம எடுத்துக்கிற மாதிரி சூழ்நிலை வரும். ஓகேங்களா? அவர் அந்த மாதிரி பேசக்கூடிய சூழ்நிலை இருப்பாங்க. எதையுமே ஒரு தியாக மனப்பான்மை உடையவங்களாக இருப்பாங்க. தியாக மனப்பான்மை உடையவனா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதாவது வந்து குடும்பத்தில் யாரோ ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னாக்கா அவங்க ஒரு தியாகியாக இருப்பாங்க. குடும்பத்துக்கே தியாகியாக இருப்பாங்க. இல்லை குடும்பத்துக்கு யாரோ ஒருத்தர் தியாகியாக இருப்பாங்க. இல்லைன்னா ஒரு நண்பர் சார் ஏதோ ஒரு வகையான ஒரு காரணத்தில் அவங்க ஒரு தியாக மனப்பான்மை இருப்பாங்க. இல்லை ஊர் விட்டு ஊர் குடும்பத்துக்காக பயணிக்கக்கூடியதாக இருப்பாங்க. அப்போ போலீஸ், இராணுவம் இந்த மாதிரி துறையில பார்த்தீங்கன்னாக்கா இவங்க அதிகப்படியாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருப்பாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி எவ்வளோ சொல்லிட்டு போகலாம், அடுத்தது பலன் போயிடலாமா? அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்கு யாருங்க அதிபதி? செவ்வாய் தான் அதிபதி. அப்போ 1 கோடி 6 கோடி அவரே தான் வராரு. அப்போ 6 கோடி மேசம், 1 கோடி விருச்சகம். அப்போ 1 கோடி பார்த்தீங்கன்னா இந்த ராசி அதிபதி பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு 8ல் ராசிக்கு 8ல் மிதுனத்தில் போய் பார்த்தீங்கன்னாக்கா திருவாதிரை 1ஆம் மாதத்தில் பயணிக்கிறார். அப்போ 6 கோடி தன் சாணத்துக்கு 3ல் ராசிக்கு 1ல் மிதுனத்தில் போய் திருவாதிரையில் 1ல் பயணிக்கிறார். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா 2 கோடி 5 கோடிவன் அதாவது குரு. ஓகேங்களா? அப்போ 2 கோடி தனுசு, 5 கோடி மீனம். அப்போ 2 கோடி தனுசு குடும்பாதிபதி குரு எங்கே பயணிக்கிறாரு? தன் ஸ்தானத்துக்கு 6ல் ராசிக்கு 7ல் ரிஷபத்தில் மிருகசீரிசம் 1ஆம் பாதத்தில் வந்து இதே மாதிரி 1 கோடி 6 கோடி சேரத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? Right, okay. மிருகசீரிசம் 1ஆம் பாதத்தில் பயணிக்கிறார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 5 கூடையவன். ஓகேங்களா? அப்போ 5 கோடி குரு மீன குரு பார்த்தீங்கன்னா தன் ஸ்தானத்துக்கு 3ல் ராசிக்கு 7ல் குரு மிருகசீரிசம் 1ஆம் பாதம் பயணிக்கிறார். ஓகேங்களா? அடுத்து 3 கோடியவன் 4 கூடையவன் சனீஸ்வர பகவான். அப்போ அந்த 3 கோடி 4 கோடி பார்த்தீங்கன்னாக்கா 3 கோடி மகர சனி பார்த்தீங்கன்னா தன் ஸ்தானத்துக்கு 2ல் ராசிக்கு 4ல் கும்பத்தில் சதயம் 4ஆம் பாதத்தில் ஆட்சி பெற்று வக்கரமாகறார் பயணிக்கிறார். ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 8 கூடையவன் 11 கூடையவன். ஓகேங்களா? அப்போ 8 கோடி 11 கூடையவன் பார்த்தீங்கன்னா புதன் பகவான் பார்த்தீங்கன்னாக்கா 8 கோடி மிதன் புதன் பார்த்தீங்கன்னா தன் ஸ்தானத்துக்கு 3ல் ராசிக்கு 10ல் ஆட்சி பெற்ற சிம்ம சூரியனோட மகம் 2ஆம் பாதத்தில் கேதுவோட சாதத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? Right, okay. அதுபோல் பார்த்தீங்கன்னாக்கா கன்னி புதன் பார்த்தீங்கன்னாக்கா தன் ஸ்தானத்துக்கு அதாவது கண்டிப்பாக 11 கூடியவன் தன் சாணத்துக்கு 12 ராசிக்கு 10 ஆட்சி பெற்ற சிம்ம சூரியனோட பயணிக்கிற மகம் சார் 2ல். ஓகேங்களா? அப்போ 10 கூடையவன் சிறப்பாக அதில் ஆட்சி பெற்றிருக்காரு. 9 கோடி ஆட்சி பெற்றிருக்காரு. சந்திர பகவான் ஆட்சி பெற்றிருக்காரு. 10 கோடி சூரிய பகவான் பார்த்தீங்கன்னாக்கா 7 கோடி 12 கோடியோட ஆட்சி பெற்றிருக்காரு. ஓகேங்களா? இதுதான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா 5ஆம் இடத்துல மீனத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ராகு உத்திரட்டாதி 3ஆம் பாதத்தில் பயணிச்சிட்டு இருக்கார். கேது பார்த்தீங்கன்னா 11ஆம் இடத்துல உத்திரம் 4ஆம் பாதத்தில் ஆட்சி பெற்ற 10 கோடி சூரியனோட பயணிச்சிட்டு இருக்கார். அப்போ சூரியன் பார்த்தீங்கன்னா திக்பலம் பட்டிருக்கார். ஓகேங்களா? 10ஆம் இடத்துல குரு திக்பலம் பட்டிருக்கார். ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது என்ன பலன் நம்ம சொல்ல போகிறோம், <coughs> பலனை பார்த்துலாங்களா? சரி, ரைட்டு. அப்போ இந்த ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் அப்போ ஊர் விட்டு ஊர் அதிகம் பயணிக்கக்கூடிய ஒரு பாட்டாளி இந்த மாதங்கள் இருக்குமான இருப்பாங்க. அது மூலியம் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல தொழில் வளம், நல்ல நல்ல வருமானங்கள் பெறுவாங்கன்னு கேட்டாங்க. வருமானங்கள் பெறக்கூடிய ஒரு திறனாக இருக்கக்கூடிய சிறன் இருக்குமானு கேட்டால் இருக்கும் சொல்லலாம். அப்போ 2 கோடி 6 தானே போயிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னாக்கா அப்போ இவர் வந்து ஊர் விட்டு ஊர் போகிறார். அப்போ ஊர் விட்டு ஊர் போய் வருமானம் பார்க்குறவங்க, அப்போ ஊர் விட்டு ஊர் வந்தவங்கட்டவங்க வந்து ஒரு தொழிலில் கனெக்ஷன் பண்ணி வாழ்வாதாரத்தை ஏற்றுறவங்க பண்ணுறவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் நல்ல முறை போயிட்டு இருக்கிற சூழ்நிலை கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆயில் காப்பீடு, இந்த கோர்ட்டு விஷயமா இந்த விஷயத்தில் தொழிலாக பண்ணுறவங்க அனைவரும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஓரளவு நல்ல ஒரு வருவாய் நல்ல சிறப்புகள் கொடுக்குமான்னு கேட்டால் கொடுக்கக்கூடிய டாட்டா கொடுக்குமான்னு கொடுக்குங்க. ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் சின்ன சின்ன பற்றாக்குறை, பொருளாதார பிரச்சனை, வாய் வார்த்தை இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்பு வருமானு கேட்டால் வருங்க. ஓகேங்களா? வரக்கூடிய சூழ்நிலை வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பூர்வீகத்தில் நம்மளுக்கு வந்து இடங்கள் இப்போ பிரச்சனைகளாக இருக்குதான்னு கேட்டால் இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக இருக்குதான்னு கேட்டாக்கா பூர்வீகத்தில் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் புதுசாக வந்து இப்போ இந்த மாதங்களில் கோர்ட்டில் போய் கேஸ் போடலான்ட்டு போடுறது இதான் அந்த காலகட்டம் நடக்குங்க. அதில் நடக்கக்கூடிய கட்டாயம் வரும். ஆல்ரெடி இப்படி இருக்கிற கேஸில் என்ன மாதிரி டாட்டா கொடுக்கும் அப்படின்னு கேட்டோம்னா இந்த காலகட்டங்களில் அது நல்ல ஒரு அமைப்பு, நல்ல ஒரு ரிசல்ட்டாக தான் கொடுக்கும்னு பயந்துக்க தேவையில்ல. அப்போ இந்த ஆயில் காப்பீடு திட்டம், இன்சூரன்ஸ் இதெல்லாம் பார்த்து முதல் சொன்னது போல் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நல்ல ஒரு அமைப்போ ஒரு மத்திய நிலையில் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு கொடுக்கும். ஓகேங்களா? அப்போ இதே மாதிரி இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நாம் 1 2 3 4 9 10 5 ரைட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா எப்படி பார்த்தாலும் நம்ம வந்து ஒரு வாழ்வாதாரத்தை நம்ம ஈற்றும் போது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து ஒரு பூர்வீகத்தில் இருக்கிறோம். ஓகேங்களா? அப்போ பூர்வீகத்தில் நம்ம இருக்கிறோம் அப்படின்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு வகையில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஒரு சுணக்கணம் காட்டுமான்னு கேட்டாக்கா கண்டிப்பாக ஒரு வாய் வார்த்தை, தகராறு, பிரச்சனை இதெல்லாம் வருமானு கேட்டால் அந்த இடத்த மூலம் பிரச்சனை வரும். பூர்வீகத்தை குடியிருந்தாலுமே இந்த பிரச்சனைக்கு வரும். அப்படி இல்லை, அப்படிலாம் வரலைங்க அப்படின்னு கேட்டோம்னாக்கா பங்காளிகள் கூட சண்டை சச்சரவு வரும். அது அப்படி இல்லை அப்படின்னாக்கா குழந்தைங்களுக்கு சின்ன சின்ன ஒரு பாயிண்டை ஏற்படுத்தி கொடுக்க பாயிண்டை கொடுப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அந்த அரசியல் சம்மந்தப்பட்ட மாதிரி ஜோதிடம் சார்ந்த கலைத்துறை இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட அமைப்பில் உள்ள அனைவரும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் சின்ன சின்ன பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், ஸ்டேஷன் இந்த மாதிரி இந்த மாதிரி பிரச்சனை கொடுக்கும். இல்லைன்னா ஒரு நோய் நொடிக்கு மருத்துவம் பார்க்கறதுக்கு உண்டான அமைப்பு கொடுக்கறதுக்கு உண்டான பாயிண்ட் கொடுக்கும். ஓகேங்களா? அப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்களில் இதெல்லாம் நடக்குமான்னு கேட்டால் நடக்கக்கூடிய ஒரு காரத்தத்துவம் இருக்கும். கொஞ்சம் பார்த்து சூதான நிதானமான போக்கில் நம்ம இருக்கக்கூடிய காரத்தத்துவம் இருக்குது. இதெல்லாம் பரிகாரம் நேரில் கேளுங்க, நான் சொல்கிறேன். ஓகேங்களா? இதில் என்ன நிலை என்ன பரிகாரம் கேட்டீங்கன்னா நான் சொல்லிடுறேன். ஓகேங்களா? Right, okay. இதில் வராமல் இருக்கிறதுக்கு. ஓகேங்களா? ரைட், ஓகேங்களா? Right, okay. அப்போ இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஒரு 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 பொழுதுபோக்காக சுற்றுறது காலகட்டங்கள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டங்களில் அதாவது ஒரு ஒன்று போட்டால் டபுளாக கிடைக்குங்கிற ஒரு விஷயத்தில் சேர் மாட்டு சீட்டாட்டம் சூதாட்டம் இந்த மாதிரி வழியில் பார்த்தீங்கன்னாக்கா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரூட்டு வந்துட்டு போகிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அப்போ அதெல்லாம் நம்மளுக்கு வரக்கூடிய நல்ல ஒரு பாயிண்ட் ஆஃப் கிடைக்குமான்னு கேட்டாக்கா அது குரு பார்க்குறாரு, 11ஆம் இடத்துல இருக்கிறாரு, நல்ல ஒரு பாயிண்ட் ஆஃப் கிடைக்கும், ஒரு பாயிண்ட் ஆஃப் கிடைக்கும். பார்த்து சூதானமாக நிதானமாக தான் அதை அணுகணும். ஓகேங்களா? அதே மாதிரி காலகட்டங்கள் நம்ம எடுக்கக்கூடிய முயற்சி அடுத்து பார்த்தீங்கன்னா அதை வந்து கொஞ்சம் தடுமாறி நம்ம நடக்கிற மாதிரி சூழ்நிலை கொடுக்கும். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது சனி வக்கரமாக இருக்கிறாரு, அப்போ அப்படி தான் சொல்லி ஆகணும். ஓகேங்களா? அப்போ அந்த 3 கூடி அந்த மாதிரி பாயிண்டில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அது சிறிது பயணம் தூரத்தை பயணமாக இருக்கணும். போகிற பயணம் நம்மளுக்கு தேவையான பயணமாக, உருப்படியான பயணமாக, லாபகர பயணமாக பார்த்து யோசனை பண்ணி செய்யுங்க. உங்கள் இளைய சகோதர சகோதரிகள் இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் நம்மளுக்கு சுணக்கம் கம்மியாக தான் இருப்பாங்க. அதே மாதிரி உயர்கல்வி படிக்கிறவங்களாம் அந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வாய்ப்பு எப்படி இருக்குன்னு கேட்டாக்கா ஒரு நிலையான வாய்ப்பு இருக்குன்னு கேட்டால் நிலையான வாய்ப்பு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அதனால் கொஞ்சம் யோசனை பண்ணி சிந்தனை பண்ணி எதுவும் பார்த்து பார்த்து அணுகி செய்யணும். ஓகேங்களா? அது தாயார் உடல்நிலையில் கொஞ்சம் பார்த்து கவனம் வச்சுருங்க. வீட்டு விஷயத்துக்கு வண்டி வாகன விஷயத்துக்கு கொஞ்சம் பார்த்து கவனத்தை ஈர்ப்பு கவனத்தை செலுத்துங்க. ஓகேங்களா? வண்டி மறந்து பூட்டாமல் விட்டுருவோம், திருட்டு போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இதெல்லாம் வரும். கொஞ்சம் பார்த்து உஷாராக சூதனமாக இருங்க. இந்த வண்டி வாகன தொழில் இதெல்லாம் பிஸ்னஸாக பண்ணுறவங்க, அந்த பேர் பார்ட்ஸ் அதை பிஸ்னஸாக பண்ணுறவங்களாம் பார்த்து காலகட்டங்களில் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். அதாவது ரயிலில், இந்த ஃப்ளைட்டில் வெளியூர் பொருட்கள் இந்த மாதிரி வாங்கி விற்கிறவங்களுக்குலாம் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? இந்த லோக்கல் பொருள் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கும், உடனுக்குடன் மிஸ்டேக் கம்ப்ளைண்ட் வரும். ஓகேங்களா? அதெல்லாம் கொடுங்க, அதை கொஞ்சம் பார்த்து உஷார் சூதானமாக இருங்க. அந்த வீடு வாங்கி விற்கிறவங்க, வீடு கட்டி விற்கிறவங்க, வீடு வாடகை விட்டு பிழைக்கிறவங்க, ஓகேங்களா? இந்த மாதிரி அமைப்பில் இருக்க கால்நடை, ஓகேங்களா? இந்த மாதிரி அமைப்பில் இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னாக்கா வீடு பொருள் எப்படி செங்கல் மணல், வீடு உபயோகப் பொருள், ஓகேங்களா? வண்டி வாகனம், வண்டி வாகனம் ஸ்பேர் பார்ட்ஸு, ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி அமைப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் ஒரு சுணக்கணம் காட்டும், இருந்தால் பெருசாக பாதிப்பு கொடுக்காது. ஓகேங்களா? அது இந்த மாதிரி தான் ட்ராவல், ரயில் பயணம், வெளியூர் பயணம், இந்த மாதிரி ட்ராவல் பண்ணி அந்த மாதிரி பொருள்களை நம்ம யூஸ் பண்ணி இந்த மாதிரி மாதங்களை பண்ணும்போது பார்த்திங்கன்னா நல்லா லாபகரமாக ஒரு பிரச்சனை கொடுக்காதுங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் நல்ல உயரமான மாடிகள், உயரமான பகுதியில் ஒரு வண்டி வாகனத்தில் போகிறது அனைத்தும் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஒரு சிறப்பு பலனை கொடுக்கும், ஒரு பரிகார நிலையாக இருக்கும். ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்களில் திருமணம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்களில் இரண்டாவது திருமணத்துக்கு உண்டான வாய்ப்பு நல்லா வலுவாக இருக்குதுங்க. அதே மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா முதல் திருமணம் பார்த்து இந்த காலகட்டங்களில் சின்ன சின்ன சண்டைகள், சச்சரங்களும் பிரச்சனைகளும் வரக்கூடிய ஒரு தருணமாக இருக்குது. அதனால் கொஞ்சம் பார்த்து உஷாராக சூதனம் நிதானமாக இருக்கணும். அதே மாதிரி பார்த்து தாம்பத்திய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஒரு சுணக்கணம் காட்டும், பெருசாக ஒரு பாதிப்பு இல்லை. அது இரண்டாவது திருமணத்துக்காக பார்த்தீங்கன்னா அது நல்லா லாபகரம் நல்லா தான் இருக்குது, பிரச்சனை ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இன விட்டு இனம், ஜாதி விட்டு ஜாதி திருமணம், இரண்டாவது திருமணம் இருக்கட்டும் முதல் திருமணமாக இருக்கட்டும், அந்த மாதிரி திருமணம் பண்ணுறது நல்லா இருக்குது, சில பாயிண்ட் ஆஃப் நல்லா இருக்குது. ஓகேங்களா? அதே மாதிரி இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கடன் கொடுக்குறது, கடன் வாங்குறது, ஜாமீன் போடுறது, சார்ஜ் சொல்கிறது, இதெல்லாம் பார்த்து இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் பெருசாக வச்சுக்கூடாதுங்க. கொஞ்சம் பார்த்து சூதான நிதானமாக தான் இருக்கணும். இப்போ நல்லா பாக்கியமாக இருக்குது. பாக்கியம் ஆட்சி பெற்றிருக்காரு 9 சந்திரன். அதை பார்த்து நல்லா சிறப்பாக இருக்குது. இது பார்த்து நல்ல முறை நல்ல ஒரு பயன்பாட்டில் நம்ம பயன்படுத்தி தந்தை இந்த டைமில் பார்த்தீங்கன்னா எது கேட்டாலும் நம்ம செஞ்சு கொடுக்குற ஒரு சூழ்நிலை இருப்பாங்க தந்தை. அதே ஊரில் தருமத்தை காரியக்கர்த்தா ஊரில் பெரிய மனுஷன் இந்த மாதிரி ஆளுங்களை சந்திக்கும் போகும்போது மாதம் இந்த நல்ல மாதமாக இருக்குது, போய் போகலாம். ஓகேங்களா? அதே மாதிரி அந்த மாதிரி பொறுப்புகள் நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தா இந்த டூரிஸ்ட் தொழில் பண்ணுறவங்க இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அதெல்லாம் நல்லா சிறப்பாக இருக்கும். அதாவது ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு பொருட்கள், அதாவது பார்த்து அதை நகைகளாக இருக்கட்டும், அதை சிலை செய்கிறதா இருக்கட்டும், ஒரு சாமி சம்மந்தப்பட்ட உருமானங்கள் எதுவாக இருந்தாலும் இந்த காலகட்டங்களில் அது நல்லாயிருக்கும். ஓகேங்களா? சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு தரம் கொடுக்குமான்னு கேட்டால் கொடுக்கும். அப்போ அது பார்த்திங்கன்னா அதை வந்து தங்கம், இது நகை, இதில் மட்டும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கவனம் தேவை. ஓகேங்களா? கொஞ்சம் உஷார் தேவை. இந்த நகை கடைக்காரங்க இவங்க இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்கள பார்த்து கொஞ்சம் உஷாராக நிதானமாக சூதானமாக இந்த காலங்களில் ஒரு செயல்படணுங்க. இல்லை ஒரு சுணக்கன ஒரு ஏமாற்றம் வரக்கூடிய ஒரு பாயிண்டப்பு நம்மளுக்கு இருந்துடும். அப்போ இந்த பிசியோதெரப்பி இந்த இந்த நர்சிங்லாம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா என்ன ஒரு பாயிண்டப்பு நம்மளுக்கு கொடுக்கும் அப்படின்னு கேட்டோம்னாக்கா அவங்களுக்கும் ஒரு ஒரு லாபகரமாக தான் இருக்குது. அவங்களும் ஊர் விட்டு ஊர், இடம் விட்டு இடம் மாறி பண்ணுறவங்களும் லாபகரமாக இருக்குது. அந்த பிசியோதெரப்பி இதெல்லாம் பண்ணுறவங்களும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இரண்டாவது, அதாவது தொடர்பு இரண்டாவது மேரேஜ், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பேர் கெடுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குதுங்க. கொஞ்சம் பார்த்து உஷாராக சுதான நிதானமாக இருக்கணும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தொடர்பு பார்த்தீங்கன்னாக்கா தூரத்து பயணம் இதெல்லாம் போகக்கூடிய விரயம் இதெல்லாம் வரக்கூடிய வரும். அதெல்லாம் பார்த்து உஷாராக சூதானமாக இருக்கணும். அது விரயம் எந்த மாதிரி விரயமாக இருந்தால் எந்த மாதிரி விரயமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் பார்த்து நிதானம் சூதானமாக தான் நம்ம அணுகணும். ஓகேங்களா? சரி சரி, ஓகே, ரைட்டு, குடும்பம் okay, right okay, very okay, right okay. இதுதான் பார்த்தீங்கன்னாக்கா இந்த இன்றைய உங்களுக்கு விருச்சிகராசி நேயர்களுக்கு இந்த மாதத்துக்கு உண்டான பலன். ஓகேங்களா? இது உங்களுக்கு பிடிச்சிருந்த மாதிரி தான் நம்புகிறோம். இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா நீங்கள் இப்போ சிறப்பாக நம்ம வந்து கராத்தே முனியப்பசாமி திருக்கோயில் அந்த ஜோதிட சேனலுக்கு நீங்கள் வந்து வாக்களிங்க. அதாவது இப்போ சர்ப்ரைஸ் இப்போ பெட் பட்டன் அழுத்தி நீங்கள் வந்து ஆதரவு கொடுங்க, ஒரு தெம்பு கொடுங்க, ஒரு பலப்படுத்தி கொடுங்க. ஓகேங்களா? Right, okay. நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நாமக்கல் மாவட்டம் தான் நம்மளோட மாவட்டம் இருப்பிடம் மாவட்டம். நம்மளை பார்த்தீங்கன்னாக்கா இப்போ குமரபாளையம் மெயின் ரோட்டில் பார்த்தீங்கன்னாக்கா கட்டில் உள்ள பார்த்தீங்கன்னா கலியனூருங்கிற இடத்துல தான் நம்ம வீரச நாம திருக்கோயில் சேவை அறக்கட்டளைன்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம ஆலயம் வச்சு நடத்திட்டு இருக்கிறோங்க. பல வகையான ஊர்லேருந்து பல ஆட்களை வராங்க, போகிறாங்க, செய்கிறாங்க. அனைத்தும் பார்த்தீங்கன்னா அனைத்து மக்களுக்கு பார்த்தீங்கன்னா காரியம் நிறைவேறுதானா அன்றைய போல சிறப்பாக நிறைவேறிட்டு வருது, சிறப்பாக பயணிக்கிறாங்க. நம்மகிட்ட ஜோதிடம் பார்க்குற அனைவரும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு முறை பார்த்தா பருமன் எப்பயுமே நம்மகிட்ட ஃபோன் பண்ணி கேட்டது ஒவ்வொரு காரியம் செய்யக்கூடியது தான் ஒவ்வொருத்தருக்கு இருக்குது. நல்லா இருக்கிறேன்னு கூட எங்கள் சாமி நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டு ஒரு ஆறுதல் அடைகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஓகேங்களா? அந்தளவுக்கு நம்மளோட பழக்க வழக்கமும் நம்மளோட பலாப்பழம் இருக்கும். ஓகேங்களா? என்ன மாதிரி பிரச்சனை பின்னிசம் செய்ய முடியும், எந்த ஒரு பிரச்சனை எதனால கிரக கோளாறு என்ன அமைப்பு என்ன பிரச்சனை இருந்தாலும் நீங்கள் வரக்கூடிய நேரம், ஓரை, உங்களோட தசா புத்தி அமைப்பு என்ன சாரம் வாங்கி என்ன அமைப்பு நடத்துகிறாங்க எல்லாம் வச்சு கணக்கிட்டு சிறப்பான பலனை நம்ம சொல்லிட்டு வரோம். ஓகேங்களா? Right, okay. அதுபோல் தான் இப்போ நம்ம நாகம்மா அருள்வாக்கு பெற்ற வாக்கு சித்தர் கிருஷ்ணன் குருஜி அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா சிறப்பான பலனை சிறப்பாக அவரும் கரம் சோழி பிரசன்னத்தை உருட்டினாவே உங்களோட விதி பலனை அப்படியே சொல்லுவாருங்க. கண்ணை மூடி பார்த்தாலும் உங்கள் விதி பலனை முன் ஜென்மத்தை கதையை அனைத்து சொல்லக்கூடிய பலனாக சொல்லுவாருங்க. ஓகேங்களா? அனைத்து சிறப்பான பலனாக சொல்லுவா அப்படிங்க. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா இதெல்லாம் பார்த்தா பிரபஞ்ச வழி விட்டால் தான் நீங்கள் எங்களை அணுக முடியும். பிரபஞ்ச வழி விட்டு உங்கள் ஜாதகம் நாங்கள் தொட முடியாத பிரபஞ்சத்தோட விதி. ஓகேங்களா? நம்ம தெய்வத்தை நம்ம ஆலயத்தில் உள்ள சாமி அனைத்து பார்த்து சக்தி வாய்ந்த சாமிங்க, சிறப்பான சாமிங்க. ஓகேங்களா? உங்களுக்கு ஒரு பிரார்த்தனை வேணும்னா பிரார்த்தனை வேண்டிக்கிங்க. பிரார்த்தனை கண்டிப்பாக உங்களுக்கு நடத்தி கொடுப்பாங்க. அந்த வேண்டுதலை வந்து நீங்கள் நேரில் வந்து செஞ்சிடலாம். ஓகேங்களா? சரி, ரைட், ஓகே. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட அமைப்பு. ஓகேங்களா? Right, okay. சரி நேயர்களே, உங்களுக்கு பிடிச்சிருக்கு நான் நம்புகிறேன். ஓகேங்களா? உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நண்பன் ஜோதிடர் S ஜெயவேல், MA ASTRO. நன்றி, வணக்கம்.